அப்படியே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்ல, திமுகவினர் வந்து விசிகாவுக்கு உரிய அங்கீகாரம் தரல அப்படின்னு பகிரங்கமா சொல்றாருல.
இல்லை, என்ன அங்கீகாரம் அவங்க கொடுக்கணும் எனக்கு ஒன்றும் புரியல.
இப்ப இந்த அம்பேத்கர் நிகழ்ச்சியிலேயே கூட கலந்துக்கிடாதீங்கன்னு சொல்லி ஏவா வேலுவே வந்து திருமா அவர்களை சந்திச்சு அழுத்தம் கொடுத்தாரு, அதனாலதான் திரும்ப கலந்துக்கிடல.
எங்களுக்கு தலைவரை வந்து இதை டேமேஜ் பண்ற வேலை இந்த இந்த வார்த்தை, இந்த ஆதவ் அர்ஜுனோட இந்த வார்த்தை, இந்த வார்த்தைக்கு தான் எனக்கெல்லாம் கூட கோவம் வரும். வேற தலைமை ஏற்றுக்கிட்டு இருக்க முடியாது. நான் தான் தோன்றித்தனமாக தான் பேசுவேன், நினைச்சதெல்லாம் பேசுவேன்னா நீ ஒரு கட்சி ஆரம்பிச்சு நீ அந்த கட்சியில வந்து நீ பேசிக்க வேண்டியதுதான்.
இல்ல அவர் சொல்றாருல, என்னுடைய தலைவர் பேசிட்டு இருக்கும்போது திமுகவோட பிரதிநிதிகள் எந்திரிச்சு கிளம்பி போறாங்க.
இப்ப அப்படி எழுந்து போவதில் எங்களுக்கும் உடன்பாடு இருக்கா? இல்லை.
ஆனா ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக மைனாரிட்டியா தான் இருந்துச்சு. அப்ப நம்ம இதை டிமாண்டா வைக்கவே இல்லையே.
ரெண்டாயிரத்தி ஆறுல நாங்க வந்து அதிமுக கூட்டணி நின்று தான் நாங்க தேர்தலில் பங்கெடுத்தோம். நாங்க இடம் பெற்றாக்கா அதுல பிஜேபி இருக்கக்கூடாதுன்னு நாங்க கோர மாட்டோமே.
கடந்த காலங்கள்ல இருந்திருக்கு. திமுக அணியோட முதல் முறை சட்டமன்ற உறுப்பினராக வரும்போது ரெண்டாயிரத்தி
அதுல அதை வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்ற இதை நீங்க அதெல்லாம் அந்த பழைய விஷயங்கள் பேசுங்க, வேணான்னு சொல்ல.
இல்ல இருந்திருக்கீங்க நீங்க.
இல்லை இல்லை, நாங்க வந்து நேரடியாக பிஜேபியோடு என்றைக்கும் கூட்டணி இருந்ததில்லை. ஊடகவியலாளர் மணியா இருக்கட்டும், நக்கீரன் பிரகாஷா இருக்கட்டும், இப்படிப்பட்ட நபர்கள் என்ன சொன்னாங்க? திருமாவளவனால ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலிருந்து எடுக்கவே முடியாது, நீக்கவே முடியாது, திருமாவளவன் குறித்து பேசியது தப்புன்னு சொல்லி வருத்தம் தெரிவிப்பாங்களா? வாய்க்கு வந்தது பேசுவதா?
ஆனா கூட இன்னொன்னும் சேர்த்து சொன்னாங்க, திமுக வந்து விசிகாவை கண்டிப்பா பழி வாங்கும்.
நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், திமுக பழி வாங்குதா இல்லையா என்பதெல்லாம் நம்ம அவங்க ஆதவ் அர்ஜுனாவுக்கு சப்போர்ட்டா பேசிட்டோம், அதை நான் வேண்டாம்னு சொல்ல. aadhav arjuna வந்து கட்சிக்குள்ள வந்து ஒரு வருஷம் கூட இல்லை. ஆனா இந்த கட்சி வந்து ரெண்டு வருஷம் கிடையாது, இந்த இந்த இன்னும் ஜனவரி வரல.
ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு அவர் சொல்றாரு. ரெண்டு வருஷம் ஆகுது.
ஆனால் கேளுங்க,
விசிகா தொண்டர்கள் அவர் ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி பாக்குறாங்க.
யாரும் அப்படி பார்க்கல.
மாநாட்டுல அவரை பார்த்து கை தட்டுறாங்க, அவரை பார்த்து பெரிய ஆக்ரோஷமா இருக்கிறாங்க.
நான் போனா கூட தாங்க கை தட்டுவாங்க.
விசிகா நான் ஏன் சூஸ் பண்ணோம்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக நிற்கணும்.
என்னைக்கு வந்தாரு? அவருடைய நோக்கம் என்பது ஏதோ ஒண்ணு இருக்கு.
திமுகல போய் இணையல, இணைஞ்சது விசிகால தானே இணைஞ்சிருக்காரு.
திமுக மெம்பர்னு சொல்றாரு, அவரே சொல்றாரு. திமுகவில் இருந்ததா அவரே ஒத்துக்கிறாரு. அது எப்படி இல்லைன்னு நீங்க சொல்றீங்க?
உடனே போய் சீமானை போய் பார்த்திருக்காரு அப்படின்னு பத்திரிகையாளர் பிரகாஷ் ஒரு செய்தியை சொல்றாரு.
அவர் சீமானை பார்க்குறாரோ இல்லை விஜயை பார்க்குறாரோ அல்லது வந்து எடப்பாடியை பார்க்குறாரோ அது அவருடைய சுதந்திர உரிமை. அவர் இன்னும் ஐநூறு கோடி இல்லை ஆயிரம் கோடி செலவு பண்ணா கூட கிடைக்காத ஃபெமிலியாரிட்டி, கிடைக்காத வந்து மிகப்பெரிய அறிமுகம் என்பது விடுதலை சிறுத்தைகளால் அவருக்கு கிடைச்சிருக்கு.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு ரஜினிகாந்த் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் நீங்களாம் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க போலயே.
இல்லை, எங் நாங்கள் எப்போதும் எங்கள் பணியில் இருக்கோம்.
ம்.
நாங்கள் எப்போதும் போல தான் இருக்கிறோம்.
ம்ஹும்.
எங்களுக்கு ஸ்பெஷல் சந்தோஷத்திற்கான அல்லது ஸ்பெஷல் சோகத்திற்கான எந்த விஷயமும் கிடையாது.
இல்லை, ஆதவ் அவராகவே நான் நானாவே கட்சி விட்டு விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டாரு.
அது தான் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் போது.
ம்.
எங்களோட கட்சியிலேருந்து யாரை நாங்கள் இழந்தாலும் வருத்தத்துக்குரிய விஷயந்தான்.
ம்.
அந்த வகையில் ஆதவ் அர்ஜுனாவும் வந்து தன்னுடைய நிலை அறிந்து, கொள்கை அறிந்து, கட்சியினுடைய நிலைப்பாட்டு அறிந்து, தலைவருடைய வழிகாட்டுதலுக்கு ஏற்ப செயல்பட்டு கட்சியில் நீடித்து பயணித்திருந்தால் சந்தோஷம்தான் எங்களுக்கு.
ம். ம்.
ஆனால் அவர் வந்து அதையெல்லாம் மீறி கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு, தலைவருடைய வழிகாட்டுதலுக்கு, கட்சியினுடைய கட்டுப்பாட்டிற்கு எதிராக நடந்து கொண்டது அவரை வந்து வெளியேற்ற வேண்டிய சூழலுக்கு, அல்லது வந்து அவரை வெளியே வெளியேற்றல கட்சியில் அவரை வந்து இடைநீக்கம் தான் செஞ்சோம்.
ம்.
அவரே வந்து வெளியேறி தான் போயிருக்காரு. அதனால் வந்து அதில் ஒன்றும் பெரிய சந்தோஷமும் இல்லை, வந்து பெரிய வருத்தமும் இல்லை. காரணம் என்னென்னா, ஒரு வகையில் வந்து அவர் க கட்சிக்குள்ளே ஒரு கட்டுப்பாட்டோடு இருந்திருக்கணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பமே தவிர அவர் போனதுனால நாங்கள் பெரிய சந்தோஷப்படுறது தான் நாங்கள் நினைக்கிறோம்.
ம். ஆனால் அவர் மீண்டும் மீண்டும் எல்லா பேட்டிகள்லையும் சொல்றது என்னன்னா, நான் வந்து விசிகாவுடைய தத்துவம் என்னவோ, எங்களுடைய தலைவர் திருமா அவர்கள் என்ன சொன்னாரோ, அம்பேத்கர் என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் பேசினேன், கட்சியை வலுப்படுத்துறதுக்கான வேலையை தான் நான் பார்த்தேன், அதுல என்ன தப்புமே இல்லை அப்படிங்கிறத அவர் நியாயப்படுத்துறாரு.
இல்லை, அது வந்து கட்சியினுடைய கொள்கை, க கோட்பாடு, கட்சியினுடைய நோக்கம் எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் வந்து ஒரு நாம் வந்து கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறக்கூடாது. கட்சி வந்து இப்போ கூட்டணி நாம் அங்கம் வகிக்கிறோம்.
ம்ஹும்.
அப்போ கூட்டணியில் அங்கம் வகிக்கும் போது அந்த கூட்டணியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது. காரணம் என்னென்னா, அந்த கூட்டணி தேவையான கூட்டணி. இன்றைக்கி திமுக தலைமையில் நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். அந்த கூட்டணியை உருவாக்கியவர்களில் எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் முக்கியமானவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி முக்கியமானது. ஏன் இந்த கூட்டணி உருவாக்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த மண்ணில் மதவாத சக்திகள், ஜாதியவாத சக்திகள், சனாதன சக்திகள், பிஜேபி, ஆர்எஸ்எஸ் போன்ற மக்களை மத ரீதியில் வெறுப்பு அரசியலை தூண்டி பிளவுபடுத்தி அதில் அரசியல் ஆதாயம் தேடுகிற இந்த சக்திகள் கால் ஊன்றக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படி ஒரு கூட்டு தேவைப்படுகிறது. நாங்கள் வந்து ஒரு தனித்தனி கட்சியாக இருந்தாலும் தனி
ஆனா ஒரு ஒரு கொடிக்கம்பம் கூட கட்சியால ஏத்த முடிய மாட்டேங்குது, ஒரு வேங்கைவயல் பிரச்சனைக்கு இப்போ வரைக்கும் தீர்வு கிடைக்க மாட்டேங்குது, அப்புறம் என்ன கூட்டணின்னு கேட்கறாங்கல்ல.
இல்லை, அது அது அதுக்கு எதிராகலாம் நாங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதையும் நாங்கள் கண்டிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதற்கு எந்த எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமோ அந்த வகையிலான எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்வதற்கோ அல்லது போராடுவதற்கோ அல்லது அரசை எதிர்த்து எங்களுடைய கண்டன குரலை எழுப்புவதற்கோ அரசுக்கு நெருக்கடி உருவாக்குகிற செயல் செயல்களில் ஈடுபடுவதற்கோ நாங்கள் தவறியது கிடையாது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, அப்படி வந்து இருக்கும் பொழுது இந்த கூட்டணிக்கு தலைமை ஏற்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களை தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பதும், மன்னராட்சி பாசிசம் என்று விமர்சிப்பதும் அது எங்களே கேள்வி கேட்கறதுக்கு சமம்ல. இப்போ ஒரு பாசிச த தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் இருக்கு இருக்கிறோம். ஒரு மன்னராட்சி தலைமையில் இருக்கிற கட்சியோட நாங்கள் கூட்டணி இருக்கிறோம், இதெல்லாம் தெரியாம தான் நாங்கள் பயணிக்கிறோமா? அது வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கிறது, ஒரு கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பொது நோக்கத்தின் அடிப்படையில் நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். இப்போ பொது நோக்கத்தின் அடிப்படையில் இணைஞ்சிருக்கும் பொழுது எது பத பகை சக்தி, எது நட்பு சக்தி, எது பகையோடு நாம் அணுக வேண்டும், எதை நட்போடு அணுக வேண்டும் என்கிற அந்த புரிதல் இருக்கணும். அந்த புரிதல் வந்து கட்சிக்கு இருக்கு, தலைவருக்கு இருக்கு, தலைவரை பின்பற்றுகிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்து கடைக்கோடி தொண்டன் வரை இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது aadhav arjuna அதையெல்லாம் சிதைக்கிற அள அளவிற்கு கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறுகிற மீறி அவர் செயல்படுறதான் பிரச்சனை. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எங்கள் கட்சி வந்து யாரை எதிர்த்தாலும் நேரடியாக எதிர்க்கும், யாரை ஆதரித்தாலும் நேரடியாக ஆதரிக்கும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசக்கூடிய தலைவர் எங்கள் தலைவர் அல்ல. அல்லது வந்து ஒரு கூட்டணியில் இடம்பெற்று கொண்டு கீழடி வேலையை அல்லது உள்ளிருப்பு வேலையை அல்லது வந்து உள்ளடி வேலையை நாங்கள் என்றைக்கும் செய்ய மாட்டோம். அதுதான் எங்கள் தலைவருக்கு இருக்கிற நன்மதிப்பு, கிரெடிபிலிட்டி.
இல்ல, அவர் வெளிப்படையா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்ல, திமுகவினர் வந்து விசிகாவுக்கு உரிய அங்கீகாரம் தரல அப்படின்னு பகிரங்கமா சொல்றாருல.
இல்லை, என்ன அங்கீகாரம் அவங்க கொடுக்கணும் எனக்கு ஒன்றும் புரியல.
இப்ப இந்த அம்பேத்கர் நிகழ்ச்சியிலேயே கூட கலந்துக்கிடாதீங்கன்னு சொல்லி ஏவா வேலுவே வந்து திருமா அவர்களை சந்திச்சு அழுத்தம் கொடுத்தாரு, அதனாலதான் திரும்ப கலந்துக்கிடல.
எங்களுக்கு இதுதான் வந்து எங்கள் கட்சியினுடைய தலைவரை ஒரு எங்கள் எங்களுடைய தலைவரை வந்து இதை டேமேஜ் பண்ணுற வேலை இந்த இந்த வார்த்தை, இந்த ஆதவ் அர்ஜுனோட இந்த வார்த்தை, இந்த வார்த்தைக்கு தான் எனக்கெல்லாம் கூட கோபம் வருது. காரணம் என்ன, எங்கள் தலைவர் தொடர்ச்சியாக சொல்கிறார், ஏன் நான் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ளவில்லை, அதற்கான காரணங்கள் என்ன, எப்படி இது அரசியல் உள்நோக்கம் க வந்து இங்கே வந்து உருவாக்கப்படுகிறது, எந்த நோக்கத்திற்கு நம்மை வந்து அவர்கள் அழைக்கிறார்கள், எங்க எந்த நோக்கத்திற்காக வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் என்னென்ன வந்து இங்கே சதி வேலைகள் பின்னப்படுகிறது என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு நானாக முடிவெடுத்து தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்றார் தலைவர்.
இல்ல இப்ப
அப்போ கேளுங்க, நான் அப்போ வந்து எனக்கு அழுத்தம் எந்த எந்த விதத்திலையும் எங்கள் தலைவர் யாரும் அழுத்தம் கொடுக்க முடியாது. அழுத்தம் கொடுத்து அது அதற்கு அடிபடுகிற ஒரு பலவீனமான தலைவரும் எங்கள் தலைவர் அல்ல, எங்கள் கட்சியும் அதல்ல. ஒன்று, அதையும் தெளிவாக சொல்லிட்டார். ஆனால் திருப்பி திருப்பி
நான் பேசுனதை கேட்டேன் அப்படிங்கிறாரு. ரெண்டு பேரும் பேசுனதை நான் கேட்டேன் அப்படிங்கிறாரு. ஏவா வேலு திருமாட்ட பேசுனதை நான் கேட்டேன் அப்படிங்கிறாரு.
என்ன பேசினார்னு அவருக்கு தெரியுமா? ஏவா அமைச்சர் ஏவாவேலும் பேசுவார், அமைச்சர் கே என் நேருவும் பேசுவார், அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் பேசுவார். அவர்கள் எங்கள் தலைவர் வந்து அடிக்கடி சந்திக்கவும் செய்வார். அவர்கள் சந்திப்பதாலே இவர் நினைச்சதை தான் பேசியிருப்பாங்கன்னு இவர் ஏன் கற்பனை பண்றாரு? இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்கள் தலைவர் தொடர்ச்சியாக சொல்றாரு. அதே போல வந்து aadhav arjuna மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு காரணம் வந்து கட்சியினுடைய கட்டுப்பாடு, கட்சியினுடைய பொது ஒழுங்கு, விதிமுறைகள், தலைமையை மீறி செயல்படுவது என்று வந்து செயல்படுறதான் காரணம். இப்போ ஒரு கட்சிக்குள்ளே வந்துட்டோம், ஒரு அமைப்புக்குள்ளே வந்துட்டோம், நான் சொல்லிடுறேன், ஒரு கட்சிக்குள்ளே வந்துட்டோம், ஒரு அமைப்புக்குள்ளே வந்துட்டோம், அந்த அமைப்புக்கு கட்டுப்பட்டுருக்கணும்.
இப்ப அதெல்லாம் தாண்டி
உனக்கு என்ன கருத்து வேணுமாலும் இருக்கலாம், என்ன வந்து உங்களுடைய நோக்கமாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த கட்சியினுடைய விதிமுறைகளுக்கு, அந்த கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு உட்பட்டு செயல்பட வேணும். அப்படி இருந்தால் தான் அந்த கட்சிக்குள்ளே இருக்க முடியும். ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டு நாம் செயல்பட வேண்டும். தலைமைக்கு கட்டுப்பட மாட்டேன், கட்சியினுடைய நிலைப்பாட்டை பற்றி எனக்கு கவலை கிடையாது, கட்சியினுடைய வந்து செயல் திட்டம் பற்றி எனக்கு கவலை கிடையாது, நான் விருப்பத்துக்கு தான் பேசுவேன், என்னுடைய எனக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, நான் என்னுடைய உணர்வுகளை வெளி வெளிப்படுத்துவேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் கட்சிக்குள்ள வேற கட்சியில் இருக்க முடியாது, வேற தலைமை ஏற்றுக்கிட்டு இருக்க முடியாது. நான் தான் தோண்டித்தனமாக தான் பேசுவேன், நினைச்சதெல்லாம் பேசுவேன்னா நீ ஒரு கட்சி ஆரம்பித்து நீ அந்த கட்சியில் வந்து நீ பேசிக்க வேண்டியதுதான்.
இல்ல, அவர் சொல்றாருல, என்னுடைய தலைவர் பேசிட்டு இருக்கும்போது திமுகவோட பிரதிநிதிகள் எந்திரிச்சு கிளம்பி போறாங்க,
இப்போ இல்லைங்க, அதெல்லாம் வந்து ஒரு அதாவது இது இதெல்லாம் ஒரு மிகைப்படுத்தப்பட வேண்டிய, இதெல்லாம் ஒரு மிகைப்படுத்தி சொல்ல ஒரு விஷயம்.
இதெல்லாம் எனக்கு வேதனையை தருது.
அப்படி எழுந்து போவதில் எங்களுக்கும் உடன்பாடு இருக்கா? இல்லை. இதை வந்து நாம் சுட்டி காட்டுவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் காரணம்னு சொல்ல முடியுமா? இப்போ வந்து அதாவது அரசியலில் நாகரிகங்கள் வந்து கடைபிடிக்கப்படுது. எங்க தலைவர் ஒரு கடைமட்ட தலைவர் பேசினா கூட அப்படியெல்லாம் எழுந்து போக முடியாது. அப்படியே போனால் கூட சொல்லிட்டு போவார். இந்த மாதிரி அந்த அர்ஜென்சியை சொல்லிட்டு போவார். அப்படிதான் அவங்களும் சொல்லிட்டு வந்து அவர் தலைவர் பேசுறதுக்கு முன்னாடி தலைவர்கிட்ட இன்ஃபார்ம் தான் பண்ணாங்க. நாங்கள் வந்து ஏதோ அவர்களுக்கு வந்து ஒரு அவசர வேலை இருக்க பணி இருந்தது காரணமாக நான் புறப்படுறேன்னு சொல்லிட்டு தான் புறப்படுறாங்க. அப்போ தலைவர் வந்து பேசுகிறாரு, அவமதிக்கிறதுக்காக தான் இவங்க வெளில போனாங்கன்னு உள்நோக்கம் கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு
இப்ப நீங்களே சொல்லுங்களேன், திமுக மத்தியில கூட்டணி வச்சாங்கன்னா அது காங்கிரஸா இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும், கடந்த முறை அவங்க கூட்டணி வச்ச போது அங்க வந்து அமைச்சரவை பொறுப்புகளை வாங்கியிருக்கிறாங்க. அதே போல மாநிலத்துல ஏன் தரமாட்டேங்கிறாங்கன்னு aadhav arjuna கேட்கிறாரு. சரியான கேள்வி தானே கேட்கிறாரு.
aadhav arjuna கண்டுபிடிச்சு கேட்கல, இதை இதை நாங்கள் கேட்குறோம்.
ஆஹ் அதே தான் அவரும் சொல்றாரு, நான் ஒன்றும் புதுசா பேசல, இது ஏற்கனவே திருமாவர்கள் எனக்கு சொல்லி கொடுத்ததுதான், அதை தான் நான் கேட்டேன் அப்படிங்கிறாரு.
இருங்க இருங்க. ம் ம் இல்லை இல்லை அதாவது என்னன்னா, இது எங்களுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதிலிருந்து எங்கள் கட்சியினுடைய கொள்கை, எங்களுடைய கட்சியினுடைய முழக்கம், எங்கள் கட்சியினுடைய லட்சியத்தில் ஒன்று, குறிக்கோளில் ஒன்று, மாற்று கருத்து இல்லை. அதை நாங்கள் வந்து கோரிக்கை விடுப்பதிலும் பிரச்சனை கிடையாது, அதை நாங்கள் கோருவதிலையும் எங்களுக்கு தயக்கம் கிடையாது. அதை வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் நிர்பந்திக்கிற சூழலில் இருக்கிறோமா? நிர்பந்தம் ஏற்ப எப்போ நிர்பந்தம் ஏற்படும்? எப்போ நாங்கள் ஒரு செக்கை வந்து வைக்க முடியும்? எங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுத்தாதான், அமைச்சரவையில் பங்கு கொடுத்தாதான் நாங்கள் ஆதரிக்க முடியும் என்று சொல்ல சொல்கிறோம்னு சொன்னால், அதற்கு ஏற்ப நாங்கள் வந்து எங்களுடைய சுயபலத்தில் நாங்கள் வந்து எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு கொடுக்காமல் ஒரு ஆட்சி அமையாது, ஒரு அரசு அமைக்க முடியாது என்கிற ஒரு சூழல், ஒரு சுய பலத்தை நாங்கள் ஏற்படுத்துகிற பொழுதுதான் அந்த நிர்பந்தத்தை நாங்கள் கொடுக்க முடியும். இன்னைக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிற அளவில் இருக்கிறோம். அந்த கோரிக்கையை இன்னைக்கு வந்து பரிசீலிக்கிற இடத்துல இன்னைக்கு தல கூட்டணிக்கு தலைமை இருக்கிற திமுக இருக்கிறது. அதே போல அண்ணா திமுக ஒரு பெரிய கட்சியாக இருக்கிறது.
ஆனா ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக மைனாரிட்டியா தான் இருந்துச்சு. அப்ப நம்ம இதை டிமாண்டா வைக்கவே இல்லையே.
இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி ஆறில் நாங்கள் வந்து அதிமுக கூட்டணி நின்று தான் நாங்கள் தேர்தலில் பங்கெடுத்தோம். அதன் பிறகு தான் உள்ளாட்சி தேர்தலுக்கு பிறகு நாங்கள் இப்படி வரோம்னு வச்சுக்கலாம்.
அதன் பிறகு திமுகக்கு வந்துட்டீங்க.
அங்கே கூட்டணியில் க தேர்தல் ப்ரீ போ எலெக்ஷனில் ப்ரீ போஸ்ட் ப்ரீ போலில் வந்து நாங்கள் அதில் இல்லை. அதனால் வந்து அப்போ அங்கே அந்த கேள்வி அங்கே வந்து பொருந்தாதுன்னு வச்சுங்களேன். அப்போது நாங்கள் வந்து நான் கோரிக்கை வைக்கிற இடத்துல இருக்கிறோம். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் வந்து கோரிக்கை ஏற்க மறுக்கிற ஒரே காரணத்திற்காக அல்லது அவர்களுக்கு திமுக உடன்பாடு இல்லை என்கிற ஒரே காரணத்திற்காக நாங்கள் வெளில வர முடியாது. ஒவ்வொரு ஒரு ஃபேக்டருக்கும் ஒரு கா காரணத்தை கற்பித்து நிலைப்பாடை மாற்றிக்கிட்டே இருக்க முடியாது. ஆனால் ஒரு பொது நோக்கம் இருக்கிறது, எங்களுக்கு ஒரு பொது தேவை இருக்கிறது. தமிழ்நாட்டை கா வந்து தமிழ்நாடு காப்பாற்றப்பட வேண்டும், தமிழ்நாட்டில் மதவாத சக்திகள் கால் ஊன்றக்கூடாது, சனாதன சக்திகள் கால் ஊன்றக்கூடாது, சமூக நீதிக்கு இங்கே பாதிப்பு வந்துவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் திமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்கிறோம். எல்லாத்திலையும் உடன்பட்டெல்லாம் இல்லை. இப்போ நாங்கள் வந்து திமுக திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசுகிட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், ஆணவ படுகொலைக்கு எதிராக வந்து சட்டம் இயற்றணும்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். சட்டம் இயற்றம் வந்து அவங்க என்ன சட்டம் இயற்றல, அது எங்களுக்கு வருத்தம் தான். எங்களுக்கு வந்து நீங்கள் கேட்ட மாதிரி சில இடங்களில் கொடியேற்ற முடியவில்லை, சில இடங்களில் எங்கள் நாங்கள் தடுக்கப்படுகிறோம். அதில் வந்து காவல்துறையே காரணமாக இருக்கிறாங்க. இந்த அரசு அதை கண்டுகொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய வந்து வருத்தம் தான், இல்லைன்னு சொல்லலை. இந்த இந்த விஷயங்களுக்காகலாம் நாங்கள் வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாது. அதையும் தாண்டி மக்கள் நலன்னு ஒன்று இருக்குது, நாட்டு நலன்னு ஒன்று இருக்குது, சமூக நலன்னு ஒன்று இருக்குது. இங்கே கொள்கை சார்ந்து ஒரு முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது, கருத்தியல் சார்ந்து நாம் இயங்க வேண்டிய அவசியம் இருக்குது. இன்னைக்கு மதசார்பின்மை என்கிற கொள்கையில் நாங்கள் நிற்கிறோம். இன்னைக்கு வந்து ஜனநாயகம் சமத்துவம் என்கிற கொள்கையில் இருக்கிறோம். சமத்துவத்தை தூக்கி எறியணும், ஜனநாயகத்தை தூக்கி எறியணும், மதசார்பின்கிற வார்த்தையை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையிலிருந்து எடுக்கணும் என்கிற கொள்கை கொண்டவர்கள் தான் பிஜேபி, ஆர்எஸ்எஸ் போன்றவர்கள். இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே நீர்த்து போக செய்ய வேண்டும், அதை வந்து தூக்கி எறிய வேண்டும் என்கிற ஒரு உள்நோக்கமும் ஒரு ஒரு சதித்திட்டத்தையும் வைத்துக்கொண்டு இன்றைக்கு கட்சி நடத்துபவர்கள் தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியும். இவர்கள் இங்கே வந்துவிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய முதல் கவலை. அந்த முதல் கவலைக்காக நாங்கள் பல்வேறு விஷயங்கள்ல நாங்கள் வந்து எல்லா அழுத்தம் கொடுக்க அழுத்தம் கொடுக்காம நாங்கள் வந்து ஒரு பொது நோக்கத்துக்கு இணைஞ்சு செயல்படுறோம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். எது முதன்மையான தேவை இன்றைக்கு, எது உடனடி தேவை.
ஆனா வேற யார் மேலும் வராத சந்தேகம் விசிகா மேல மட்டும் சந்தேகம் வருது.
யாரு மேலேயும் யாருக்கும் சந்தேகம் கிடையாது.
இல்ல, விசிகா கூட்டணிக்குள்ள திருமாவே சொல்றாரு நேற்றுக்கு பேசும்போது, திமுக கூட்டணியை உடைக்கக்கூடிய கருவியா என்னை வந்து எல்லாரும் பயன்படுத்த முயற்சி செய்யறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்
aadhav arjuna நீக்கத்திலையும் உள்நோக்கம் அதுதான் சொல்லப்படுது. ஆனா மீண்டும் மீண்டும் இந்த சந்தேகம் வந்து விசிகா மேல மட்டுமே வருது. ஏன்?
விசிகா மீது யார் சந்தேகப்படுவது? யாரும் சந்தேகப்படலை. அந்த சந்தேகத்தை உருவாக்கிவிடக் கூடாது. இப்போ நான் எங்க
இல்ல, எடப்பாடி சொல்றாரு, அதிமுகவோட இன்பதுரை வழக்கறிஞர் த தலைவர் அவர் சொல்றாரு, திருமா அண்ணன் நம்மளோட தான் இருக்கிறாருன்னு அவர் சொல்றாரு, விஜய் சொல்றாரு தொடர்ந்து திருமா வர முடியாத அளவுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க அப்படின்னு மேடையிலே அவர் சொல்லிட்டாரு.
அதாவது அப்ப இவர்களுடைய வந்து இந்த சொல்லெல்லாம் எதை தீர்மானிக்குதுன்னா எங்கள் மீதான நான் வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துறதல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது. இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் என்ன நடக்க வேண்டும் என்கிற திசை வழியை தீர்மானிக்கிற சக்தியாக எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார். அவர் வந்து அதைத்தான் இந்த அழைப்பெல்லாம் தீர்மானிக்கிறதே ஒழிய,
இல்ல நீங்க ஏதோ ஒரு ஃபேக் ப்ராமிஸ் கொடுத்துட்டீங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
அப்படி நாங்கள் ஃபேக் ப்ராமிஸ் கொடுக்கணுன்னா நாங்கள் வந்து என்றைக்குமே வந்து ஒரு கூட்டணியில் நாங்கள் இடம் பெற்றாக்கா அதில் பிஜேபி இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் கோர மாட்டோமே, பாஜக இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோமே.
ஆனா கடந்த காலங்கள்ல இருந்திருக்கு.
நாங்கள் கொள்கை
கடந்த காலங்கள்ல இருந்திருக்கு. திமுக அணியோட முதல் முறை சட்டமன்ற உறுப்பினரா வரும்போது ரெண்டாயிரத்தி
அதில் அதை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் சட்டமன்ற இதை நீங்கள் அதெல்லாம் அந்த பழைய விஷயங்கள் பேசுங்க, வேணான்னு சொல்ல.
இல்ல இருந்திருக்கீங்க நீங்க.
இல்லை இல்லை, நாங்கள் வந்து நேரடியாக பிஜேபியோடு என்றைக்கும் கூட்டணி இருந்ததில்லை. நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்ற கழகமே தலைமையிலான கூட்டணி தான் அங்கே வகித்தோம். திராவிட கழ த திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் நாங்கள் சீட்டை ஷேர் பண்ணிக்கிட்டோம். அப்போவே நாங்கள் தெளிவுபடுத்தினோம், நாங்கள் ஒருபோதும் பிஜேபியோடு நேரடியாக என்றைக்கும் இருந்ததில்லை, இனி அந்த ஒரு சூழல் கூட வராது.
ஆனா திமுக இப்படி வெளிப்படையா அறிவிக்குமா?
அதனால் வந்து
பாஜகவோடு ஒருபோதும் திமுக கூட்டணி வைக்காது அப்படின்னு திமுக தலைமை அறிவிக்குமா?
திமுக தலைமை தான் நீங்கள் கேட்கணும். அப்படி அவர்கள் வைத்தால் நாங்கள் வெளில வரப்போகிறோம். எங்கள் நிலைப்பாடு. நீங்கள் வைங்க, வைக்க வைக்காதீங்கன்னு நாங்கள் சொல்ல முடியாது. வைக்க மாட்டார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை அதையும் தாண்டி அவங்க வைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் இன்ஃபரன்ஸாக ஒரு அனுமானம் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, வச்சா நாங்கள் அங்கே இருக்க மாட்டோம், நாங்கள் வெளில வரப்போகிறோம். அதனால் வந்து எங்களுடைய நம்பகத்தன்மையை கேள்வி கேட்கறதுக்கு இங்கே யாரும் கிடையாது. நாங்கள் இந்த அரசியலில் எங்கள் தலைவர் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை இங்கே வந்து உருவாக்கி இருக்கிறார். அந்த நம்பிக்கைக்கு இடையூறு ஏற்படுது ஆதவ் அர்ஜுனாவுடைய செயல்பாட்டால். எங்கள் தலைவருடைய கிரெடிபிலிட்டி, நன்மதிப்புக்கு இங்கே வந்து பிரச்சனை ஏற்படுகிறது. அதுதான் எங்கள் இப்போ எங்களுக்கு வந்து சிக்கலை தவிர, இப்போ ஆதவ் அர்ஜுனாவில் தானே இந்த வார்த்தை. நீங்கள் என்ன இப்போ இப்போ நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்க. இதற்கு முன்பு ஊடகவியலாளர்கள் என்ன சொன்னாங்க? இதே வந்து ஊடகவியலாளர் மணியாக இருக்கட்டும், அல்லது வந்து இப்போ நக்கீரன் பிரகாஷா இருக்கட்டும், இப்படிப்பட்ட நபர்கள் என்ன சொன்னாங்க? திருமாவளவனால ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலிருந்து எடுக்கவே முடியாது, நீக்கவே முடியாது, நடவடிக்கையை குறைந்தபட்ச நடவடிக்கை கூட எடுக்க முடியாது,
எடுக்கவும் முடியாம வைக்கவும் முடியாம தடுமாறுறாரு.
அப்படியெல்லாம் கிடையாது. அப்படின்னா இல்லை இல்லை அப்படி சொன்னாங்கல்ல.
இல்ல அப்படிதான் சொல்லியிருந்தாங்க அவங்க.
அப்ப இடைநீக்கம் செஞ்சிட்டோம்ல, ஆறு மாசம் அதுவும் செஞ்சோம்ல. இப்ப இதுக்கு இவங்க பகிரங்கமா வந்து வருத்தம் தெரிவிப்பாங்களா? நாங்க வந்து திருமாவளவன் குறித்து பேசியது தப்புன்னு சொல்லி வருத்தம் தெரிவிப்பாங்களா? வாய்க்கு வந்தது பேசுவதா?
ஆனா கூட இன்னொன்னும் சேர்த்து சொன்னாங்க, திமுக வந்து விசிகாவை கண்டிப்பா பழி வாங்கும், aadhav arjuna பேசின பேச்சுக்கு விசிகாவுக்கு தக்க பதில் தருவாங்க,
நான் இன்னொன்னு சொல்லிடுறேன். இல்லை இல்லை, அது இது வந்து திமுக பழி வாங்குதா இல்லையா என்பதெல்லாம் நம்ம போய் உள்ள நுழைஞ்சு
தேர்தல் நேரத்துல தக்க பதிலடி திமுக தரும்.
இல்லை இல்லை, அது அது வந்து அவங்க அதே நபர்களுடைய வார்த்தைகள் தான் அது. எப்படி வந்து aadhav arjuna நடவடிக்கை எடுக்க மாட்டார், எடுக்கவே முடியாதுன்னு சொன்னாங்கன்னு எடுத்தாச்சு, சரிங்களா? இப்போ வந்து அதே போல் வந்து அவங்க சொ அவங்க கற்பனை பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் வந்து இப்படி எங்களுடைய நாங்கள் கூட்டணி அங்கே கூட்டணியில் அங்கே வகித்து கொண்டிருக்கிற திமுக எங்கள் மீது சந்தேகப்படலை, எங்கள் மீது மிகப்பெரிய நம்பிக்கையோடு தான் இருக்கிறாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட சொன்னார், என்ன
இல்ல திமுக சந்தேகப்படுறதுனாலதான் உடனே உடனே போய் பாக்குறீங்க.
என்னது இது வந்து இப்போ பார்க்கலங்க, இது வந்து நாங்கள் தொடர்ச்சியாக இந்த சந்திப்புகள் நடந்துக்கிட்டே இருக்கு.
திமுக சந்தேகப்படுறதுனாலதான்.
இப்போ வந்து சி திமுக வந்து அதாவது சகோதரர் திருமாவை நான் அறிவேன், என் உள்ளத்தை திருமா அறிவார், ஆகவே எங்களுக்குள் எந்த சிக்கலும் இல்லை, சிக்கலை ஏற்படுத்த முயற்சி முயற்சிப்பவர்கள் தோற்று போவார்கள் என்று ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. இந்த பல்வேறு மொழிகளில், அதாவது வார்த்தைகளில் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து நாங்கள் சந்தேகத்துக்கு உரிய நபர்கள் என்றைக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை aadhav arjuna ஏற்படுத்தினால தான் இதை வந்து தலைவருடைய நன்மதிப்புக்கு ஊறு விளைவிக்கிறார், கட்சியினுடைய நம்பக தன்மைக்கு தன்மைக்கு ஊறு விளைவிக்கிறார், கட்சியினுடைய கட்டுப்பாட்டிற்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிறார் என்று நாங்கள் அவர் மீது இடைநீக்க நடவடிக்கை எடுக்க நேர்ந்தது.
இப்ப மணி அவர்களே மணி அவர்களும் சரி, இன்னொரு பத்திரிகையாளரும் சரி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, கட்சியில பத்து பதினோரு துணை பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, மற்றவர்களால திருமாவுக்கு என்ன பயன், ஆதவ் அர்ஜுனாவால திருமாவுக்கு ஒரு பயன் இருக்கு, aadhav arjuna கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாரு, மற்றவங்க எல்லாம் வந்து திமுகவோட இருக்கணும்னு விரும்புறாங்க அப்படிங்கிற மாதிரி பகிரங்கமா அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை, அவங்க ஆதவ் அர்ஜுனாவுக்கு சப்போர்ட்டாக பேசிட்டோம், அதை நான் வேண்டாம்னு சொல்ல. aadhav arjuna வந்து கட்சிக்குள்ளே வந்து ஒரு வருஷம் கூட இல்லை. ஆனால் இந்த கட்சி வந்து ரெண்டு வருஷமும் கிடையாது.
ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு அவர் சொல்றாரு. ரெண்டு வருஷம் ஆகுது.
இந்த ஜ இந்த இன்னும் ஜனவரி வரல. அதாவது இந்த ஆய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஆறில் வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் தான் தன்னை இணைச்சிக்கிட்டார் அவர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறு வந்தால் தான் ஒரு வருஷம் ஆக போகுது. இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை.
ஆனா விசிக தொண்டர்கள் அவர் ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி பாக்குறாங்க.
ஆனால் கேளுங்க, யாரும் அப்படி பார்க்கல. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து இவ்வளவு தூரம் பயணிச்சு இத்தனை கட்டங்களை தாண்டி இன்றைக்கு இவ்வளவு நெருக்கடிகளை, எந்த கட்சிக்கும் இல்லாத, எந்த தலைவருக்கும் இல்லாத நெருக்கடிகள், தடைகள், இடையூறுகள், முத்திரைகள் என்ற அனைத்தையும் உடைத்தெறிந்து இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக, தவிர்க்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டு அரசியல் இன்றைக்கு எழுந்து நிற்கிறது விடுதலை சிறுத்தைகள். என்னைக்கு வந்தார் ஆர்ஜு aadhav arjuna? இவர் என்ன அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது கொண்டு போகிறது? நாலு எம்எல்ஏ இவர் வந்த பிறகு தான் வந்தாங்களா? ரெண்டு எம்பி இவர் வந்த பிறகு தான் வந்தாங்களா? அதெல்லாம் கிடையாது. இவரே அப்படி ஒரு பார்வையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த முயற்சி பண்ணார் என்பது உண்மை.
ஆனா மாநாட்டுல அவரை பார்த்து கை தட்டுறாங்க, அவரை பார்த்து பெரிய ஆக்ரோஷமா இருக்கிறாங்க.
நான் போனால் கூட தாங்க கை தட்டுவாங்க. வந்து நாங்கள் நான் போய் பேச போனால் கூட தான் கை தட்டுவாங்க. கை தட்டுறதான் ஒரு கணக்கா? அவர் வந்து அவர் உங்களுக்கு தெரியும், வாய்ஸ் ஆஃப் காமன் சொல்லிட்டு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருக்காரு, ஒரு விளம்பர கம்பெனி, ஒரு தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிற ஒரு கம்பெனி வச்சுக்கிறாரு. ஒரு ஒரு ஸ்டேட்டு, ஒரு என்ன சொல்றது, ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவர். அப்படி இருக்கும்போது அவருக்கு தெரியும் தன்னை எப்படி ப்ரொமோட் பண்ணிக்கணும். எனக்கு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தால் இவரோட பெரிய ஆளாக தான் இருப்பேன் நான்.
இல்ல அவரும் இப்போ இப்போ தந்தி டிவியில ஒரு பேட்டியில சொல்றாரு, நான் வந்து ஒரு நான் தலித், நான் ரொம்ப யோசிச்சு தான் விசிகாவில் சேர்ந்தேன். நான் எனக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது கட்சியில சேருவதற்கு. விசிகா நான் ஏன் சூஸ் பண்ணேன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக நிற்கணும்.
என்னைக்கு வந்தார்? நான் என்ன கேட்குறேன், ஏன் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்துக்கு முன்னே இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி திமுகவுக்கு போனார்? அப்போ அவருக்கு தெரியலையா?
அது ஸ்ட்ராட்டஜிஸ்டாக தான் இருந்தேன், பார்ட்டியில மெம்பரா கிடையாது.
இல்லைங்க, திமுகவில் அப்போ அவரே அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. நான் கேட்டேன் அந்த பேட்டியை, தினத்தந்தியில் கொடுத்துருக்கிற பேட்டியை கேட்டேன். வந்து இப்போ இருக்கிற மு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அன்னைக்கு வந்து எதிர்கட்சி தலைவர், அவர்கிட்ட போய் சொன்னதா அவரே சொல்கிறாரு.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த கட்சியினுடைய கொள்கை எனக்கு ரொம்ப உடன்பாடானது, இது காப்பாற்றப்பட வேண்டும், அதனால் நான் வந்து உங்களோடு இணைந்து பயணிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சொன்னேன், அவங்க கூட பயணிச்சேன்னு சொல்கிறார்.
ம்ஹும்.
அதே வார்த்தையை அவர் அங்கிருந்து வெளியே அனுப்பப்பட்ட பிறகு, நல்லா புரிஞ்சு, இந்த வார்த்தை அங்கிருந்து வெளியே அனுப்பப்பட்ட பிறகு இவர் அதே வார்த்தையை வந்து எங்கள் தலைவர்கிட்டையும் சொல்கிறாரு. உங்களை ரொம்ப நல்லா எனக்கு பிடிக்கும், நான் உங்களை வந்து படிக்கிற காலத்திலேருந்து நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், உங்கள் பேச்சையெல்லாம் கேட்பேன், உங்களுடைய வந்து கூட்டம் நடந்துச்சுன்னா அங்கே போய் ஒரு ஒன் ஆஃப் the மெம்பர்ஸாக வந்து ஒரு க்ரௌ ஒன் ஆஃப் க்ரௌடில் ஒன் ஆஃப் the மெம்பர்ஸாக நான் நின்று கேட்டிருக்கிறேன், எனக்கு அம்பேத்கர் கொள்கையில் பெரிய உடன்பாடு இருக்குது, அண்ணாவுடைய கொள்கையில் உடன்பாடு இருக்குன்னு இதே டைலாக் இங்கேயும் பேசியிருக்கார். அப்போ அவர் நோக்கம் என்ன? இப்போ அவருடைய நோக்கம் என்பது ஏதோ ஒன்று இருக்குது.
திமுகல போய் இணையல, இணைஞ்சது விசிகால தானே இணைஞ்சிருக்காரு.
இங்கே இணை அது திமுக மெம்பர்னு சொ சொல்கிறார், அவரே சொல்கிறார். திமுகவில் இருந்ததா அவரே ஒத்துக்கிறாரு. அது எப்படி இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
இல்ல ஸ்ட்ராட்டஜிஸ்டே தான் இருந்தேன்.
அது தேர்தலில் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தார். ஆனால் திமுகவுடைய உறுப்பினராக இருந்தார்.
ஓகே.
திமுகவில் அவர் சீட்டும் கேட்டார், திமுகவில் அவருக்கு சீட்டு கிடைக்கல. சரிதானா? அவர் வந்து ஐநூறு ஐநூற்றி ஒம்பது கோடியே இன்னும் நாங்கள் திமுகவில் கொடுத்துருக்குறோம், எனக்கு சீட்டு வாங்க தெரியாதான்னு கேட்டார். போய் சீட்டு கேளுங்களா பாப்போம் கொடுக்குறாங்களான்ட்டு. நீங்கள் ஆயிரத்தி சொச்ச கோடி வந்து பிஜேபியில் கொடுத்துருக்கீங்க, அங்கே போய் சீட்டு கேளுங்களாம் பா கேளுங்களாம் பார்ப்போம். அப்போ வந்து அவருடைய நோக்கம் என்பது ஏதோ ஒன்று இருக்கிறது.
இப்ப
ஆகவே அதை வந்து நிறைவேற்றிக் கொள்வதற்காக இவர் அங்கும் இங்கும் அலைபாய்ந்தார் என்பதுதான் உண்மை.
இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க, கிட்டத்தட்ட பகிரங்கமா சொல்லிட்டீங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு பொது தொகுதி கேட்கப்பட்டது, அது ஆதவ் அர்ஜுனாக்காக தான் கேட்கப்பட்டது அப்படிங்கிற செய்தி பரவலா பேசப்பட்டது. இப்பயும் அது பேசப்படுது.
நீங்கள் பரவலாக பேசப்பட்டதான் உண்மை கிடையாது சார். ஆனால் வந்து நாங்கள் மூன்றாவது தொகுதி கேட்டோம். ரெண்டு தொகுதி எங்களுக்கு நாங்கள் வந்து இன்னும் இருக்கோம். எனக்கு கட்சியினுடைய வளர்ச்சி, எங்களுடைய பலம், எங்களுடைய உழைப்பு, இதை எல்லாத்தையும் கணக்கு கணக்கில் கொண்டு எங்களுக்கு மூன்று தொகுதிகள் ஒதுக்க ஒதுக்கப்பட வேண்டும்னு கேட்டோம். அந்த மூன்று தொகுதியில் ஒரு பொது பொது தொகுதி கேட்டோம். அல்லது வந்து பொது தொகுதியே அவங்க தர முடியாதுன்னா தான் தனி தொகுதி கூட மூன்று தொகுதி கேட்டோம். நாங்கள் தனி தொகுதி கூட தர முடியாதுன்னு சொன்னால் ரெண்டு லோக்சபா ஒரு ராஜ்யசபா நாங்கள் கேட்டோம். இப்படி தான் கேட்டோமே ஒழிய ஆதவ் அர்ஜுனாவை மனதில் வைத்துக்கொண்டு என்றைக்கும் நாங்கள் எலெக்ஷன் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
இல்ல அவருக்கு பொது தொகுதி தரணும்.
நீங்கள் அப்படி நீங்கள் கற்பனை பண்ணிக்கிறீங்க, இல்லை அவரு கூட கற்பனை பண்ணிக்கலாம், அல்லது அவர் இப்படி ஒரு பேச்சை வந்து வெளி வெளியில் வந்து இப்படி ஏற்படுத்தியிருக்கலாம். அது உண்மை கிடையாது. இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து எங்களுடைய கட்சிக்காக நாங்கள் மூணாவது தொகுதி கேட்டோம். அது பொது தொகுதியாக இருந்தாலும் நல்லது, பொது தொகுதி இல்லாட்டியும் பரவாயில்லன்னு சொன்னால், அல்லது ரெண்டு லோக்சபா ஒரு ராஜ்யசபா இருந்தாலும் பரவாயில்லன்னு கேட்டோம்.
ஆனா திமுக ஏன் பொது தொகுதி தரக்கு தயக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை பொது தொகுதி ஏன் கொடுக்கல அவங்க? ஏன் பொது தொகுதி கொடுக்காம தான் சானவாசி எம்எல்ஏவா இருக்காரா, அல்லது வந்து எஸ் எஸ் பாலாஜி எம்எல்ஏவா இருக்காரா?
இல்ல பாராளுமன்றத்துல
ஏ பாராளுமன்றத்தில் வந்து அவங்க ரெண்டு தொகுதிங்கன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டில் ஒரு பொது தொகுதி கேட்டால் கொடுத்துருப்பாங்க. ஏன் எங்களுக்கு அவசியம் இல்லை, ரெண்டு நீங்கள் கொடுக்குறதுனா ரெண்டு தனி தொகுதியாக கொடுங்க, மூன்றாவது தொகுதி கொடுத்தா பொது தொகுதியாக நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்.
இப்போ வன்னியரசி பகிரங்கமா சொல்லியிருக்காரு, நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாம்னு கலைஞரே கேட்டாரு.
அப்படி வந்து தான் சொல்லலைன்னா வன்னியரசே சொல்றாரு, நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. அதை
பிறகு திருப்பி அவர்கிட்ட அதே இதை அதே தொலைக்காட்சியிலும் போட்டும் காமிச்சாங்க.
இல்லை, அது நீங்கள் அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி.
ஓகே.
அவர் வந்து அதை மறுக்கிறாரு. அவர் வேற எந்த சென்ஸால் சொன்ன அப்படிங்கிறத அவர் சொல்றாரு.
ம்ஹும். ம்ஹும்.
அதனால வந்து இது இந்த சிக்கல்குள்ள நம்ம திருப்பி போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே. ம்ஹும்.
இப்போ ஊடகங்கள் பேசப்படுவதை போல ஆதவ் அர்ஜுனாவுக்காகலாம் தொகுதி கேட்கல, அது வந்து ஒரு வதந்தி அல்லது அவரே திட்டமிட்டு அதை உருவாக்கி இருக்கணும், அல்லது வந்து இந்த ஊடகவியலாளர்கள் அல்லது வந்து அரசியல் விமர்சகர்கள் இதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு பேசணுமே ஒழிய,
ம்ஹும். ம்ஹும். ஆனா இப்ப திமுகவுக்கும் விசிகாவுக்குமான ஒரு ஒரு பாண்டிங் இருந்துச்சு. மக்கள் நல கூட்டணியிலிருந்து வந்தப்ப கூட ஈஸியா நீங்க ஜெல்லாக முடிஞ்சது. ஆனா இப்ப கடந்த ஒரு இரண்டு ஆண்டுகளா மீண்டும் மீண்டும் நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட இது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா இந்த காம்பினேஷன்?
எங்களுக்கு தலைவர் எடுப்பது தான் முடிவு. தலைவர் கட்சியின் நலன், மக்களின் நலன், அமைப்பின் நலன், ஒடுக்கப்பட்ட உழைக்கும் விளிம்பு நிலை மக்களுடைய நலனை மையப்படுத்தி தொலைநோக்கு பார்வையோடு தான் அவர் முடிவெடுப்பார். அவர் என்ன முடிவெடுத்தாலும் எங்களுடைய கடைமட்ட தொண்டன் வரை ஏற்றுக்கொள்வான். இதுதான் இது நாள் வரை நடந்திருக்குது. அதனால வந்து எங்கள் தலைவருடைய முடிவுக்கு நாங்கள் அத்தனை பேரும் கட்டுப்படுவோம்.
இல்ல சார், நீங்க கட்டுப்படுவீங்க.
ம்
தேர்தல்ல அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா? ஏன்னா இவ்வளவு குழப்பங்கள் போகுது இல்லையா? திமுகல இருக்கிறாங்களா இல்லை?
எந்த குழப்பமும் இல்லை. உங்கள் மத்தியில் தான் குழப்பம், பத்திரிகையாளர்கள் மத்தியில் தான் குழப்பம்.
ம்ஹும். இல்ல, எடப்பா எடப்பாடி சொல்றாரு, விஜய் சொல்றாங்க.
குழப்பம் செ எடப்பாடிக்கு அது தேவைங்க, குழப்பத்தை ஏற்படுத்தணுங்கிறது தேவைங்க.
ம்ஹும்.
விஜய்க்கு இந்த குழப்பத்தை ஏற்படுத்தணுங்கிறது தேவை. அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் கூட்டணிக்குள் எந்த குழப்பமும் இல்லை.
ம்ஹும்.
நாங்கள் இணக்கமாக, ரொம்ப நெருக்கமாக, புரிதலோடு தான் இந்த கூட்டணி பயணித்து கொண்டிருக்கிறது.
ம்ஹும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இந்த கூட்டணி ஒன்றாக பயணிக்கும் என்பதை எங்கள் தலைவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஆகவே இந்த குழப்பத்துக்கோ அல்ல சந்தேகத்திற்கோ இடமே கிடையாது.
இப்ப ஆதவ் aadhav arjuna ஒருவேளை மீண்டும் சேர்க்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது aadhav arjuna மீண்டும் சேர்க்கப்படணும்னா அவர் வந்து மீண்டும் அப்ரோச் பண்ணால் அது வந்து அவருடைய விளக்கங்கள் சரியாக இருந்தால் எங்கள் தலைவரும் உயர்நிலை குழுவும் அதற்கு முடிவெடுக்கும்.
ம்.
அதனால் வந்து அவரே வெளியில் போயிட்ட பிறகு சேர்க்கப்படுவாரா அப்படின்னு கேட்டால் நீங்கள் அவர்கிட்ட தான் போய் கேட்கணும்.
ம்ஹும்.
என்ன கேட்கணும்? நீங்கள் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ம்ஹும்.
நீங்கள் இந்த அனுமான கேள்விக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
ம்ஹும்.
அப்படி சேரணும்னு நினச்சாருன்னா வந்து அப்ரோச் பண்ணிட்டு எங்கள் தலைவரை.
உடனே போய் சீமானை போய் பார்த்திருக்காரு அப்படின்னு பத்திரிகையாளர் பிரகாஷ் ஒரு செய்தியை சொல்றாரு.
அவர் சீமானை பார்க்குறாரோ இல்லை விஜயை பார்க்குறாரோ அல்லது வந்து எடப்பாடியை பார்க்குறாரோ அது அவருடைய சுதந்திர உரிமை, ஜனநாயக உரிமை.
ம்ஹும். ம்ஹும்.
அதில் நாங்கள் தலையிட முடியாது. அது அவருடைய நிலைப்பாடு, அவருடைய விருப்பம்.
ம்ஹும்.
அது
இன்னும் சிலர் பாஜக தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, விசிகாவில இருந்து தனக்கு ஒரு தலித் ஃபேஸா ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுத்துக்கிட்டாரு. ஸோ இனி அவர் எங்க போனாலுமே அவருக்கான பொலிட்டிக்கல் கெரியருக்கு வளர்ச்சியா தான் இருக்க போகுது அப்படி சொல்றாங்களே.
அல்ல இல்லை, அதாவது என்னென்னா தலித் பேசாலாம் அவர் எடுத்துக்க முடியாது, அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஒன்று நடந்திருக்கு. அவர் இன்னும் ஐநூறு கோடி இல்லை ஆயிரம் கோடி செலவு பண்ணால் கூட கிடைக்காத ஃபெமிலியாரிட்டி, கிடைக்காத வந்து ஒரு மிகப்பெரிய வந்து அறிமுகம் என்பது விடுதலை சிறுத்தைகளால் அவருக்கு கிடைச்சிருக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
இதை தவிர வேற எங்க போயிருந்தாலும் அது கிடைச்சிருக்கா. அதுக்கு காரணம் எங்கள் தலைவருடைய பரந்த மனப்பான்மை. யாரை என்ற வந்து இப்படிப்பட்ட தன்னை நம்பி வருபவர்களை அங்கீகரிப்பதும் அவர்களை அரவணைப்பதும் எங்கள் தலைவருடைய பண்பு. அந்த பண்பால் இன்றைக்கு அவர் அந்த புகழை அடைந்திருக்கிறார். அந்த அறிமுகத்தை அடைந்த புகழ் என்பதை விட அந்த ஃபெமிலியாரிட்டியை, அந்த அறிமுகத்தை அடைந்திருக்கிறார். அது ஆனால் வந்து ஒரு தலி தலித்து பேச அவரை வந்து ஏற்றுக்குவாங்களா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் கருதுறேன்.
நிறைவு கேள்வியாக, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திருமா அவர்களை மையமாக வச்சு தான் நகருது. இதனுடைய போக்கு திசைவழி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திசைவழி வந்து இது மிக சிறப்பாக ஒரு கூட்டணி, நாங்கள் வெற்றிகரமான கூட்டணியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முன்பிலிருந்து நாங்கள் இயங்கி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டணியில் எந்த சலசலப்பும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை. இது ஒரு கொள்கை கூட்டணி. இந்த கொள்கை கூட்டணியால் தான் மதவாத சக்திகளை, ஜாதியவாத சக்திகளை, வெறுப்பு உணர்வை தூண்டி இங்கே மக்களை பிளவுபடுத்துகிற ஆர்எஸ்எஸ், பாஜக போன்ற இந்த பிளவுவாத சக்திகளை தடுக்க முடியும். தடுக்க சமூக நீதிக்கான குரலை இந்த கூட்டணியால் தான் தைரியமாக அச்சமின்றி உறுதியாக வெளிப்படுத்த முடியும். ஆகவே இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் மிகப்பெரிய வெற்றியை தமிழகத்தில் பெறும். இங்கே பிளவுவாத சக்திகளை, ஆர்எஸ்எஸ், பாஜக போன்ற இங்கே மதவாத வெறுப்பு அரசியலை தூண்டும் சக்திகளை தடுத்து நிறுத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
உங்களுடைய செயல்பாடுகளுக்கு வாழ்த்துக்கள். நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.